பொய்யா சொல்லிட்டு சுத்திட்டு இருக்க ஸ்டாலின் அவர்களுக்கு annamalai அவர்கள் ஆதாரத்தோட தக்க பதிலடியா கொடுத்திருக்காரு. அவர் சொன்ன ஒற்றை வார்த்தை ஒவ்வொரு திமுக காரவனுக்கும் மண்டையில நறுக்குன்னு இறங்கியிருக்கும் அப்படிங்கிறது தான் யதார்த்தம். இதை பற்றி தான் இந்த பதிவுல விரிவா பார்க்க போறோம். அனைவருக்கும் வணக்கம். முப்பெரும் விழா அப்படிங்கிற ஒரு விழா திமுக சார்பாக நேற்று கோயம்புத்தூர்ல நடத்தினாங்க. அந்த விழாவில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பேசியது கடும் விமர்சனத்துக்கு உள்ளாயிருக்கு. ஏன்னா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பேசியதை நான் முழுவதுமா கேட்டேன். அவர் எந்த மனநிலைமையில அப்படி பேசியிருக்க வாய்ப்பு இருக்குன்னா, தமிழர்கள் எல்லாமே முட்டாள்கள்ப்பா, நம்ம பேசுறது எதனாலும் அவங்க நம்பிடுவாங்க அப்படின்னு ஒரு மனநிலையில ஸ்டாலின் அவர்கள் இருந்திருந்தா மட்டும்தான் அந்த மாதிரி அவரால் பேசியிருக்க முடியும். அது மட்டும் இல்லாம நம்ம கொடுக்கிற இருநூறு ரூபாய்க்காக திமுக காரவங்க என்னன்னாலும் நம்ம என்ன பொய் சொன்னாலும் அவங்க கேட்பாங்க அப்படின்னு முதலமைச்சர் நினைச்சிருந்தா மட்டும்தான் இந்த மாதிரி அவரால் பேசியிருக்க முடியும். ஏன்னா அவ்வளவு லாஜிக் இல்லாத, கொஞ்சம் கூட பொருத்தம் இல்லாம அவ்வளோ பொய்களை அந்த உரையில பேசியிருக்காரு.
பாஜக வாங்கினது எவ்வளவு? இருநூத்தி நாற்பது தான். இந்த இருநூத்தி நாற்பது என்பது மோடியோட வெற்றி அல்ல, மோடியோட தோல்வி.
பிஜேபி வாங்கினது இருநூத்தி நாற்பது சீட்டு தான். இருநூத்தி நாற்பது சீட்டு அப்படிங்கிறது மோடிக்கு வெற்றி கிடையாது, மோடிக்கு தோல்வி தான் அப்படின்னு பேசியிருக்காரு. இது எந்த வகையில லாஜிக்குன்னு தெரியல. ஸ்டாலின் அவர்கள் எல்லாமே அப்படியே ஒன்றா இணைஞ்சு கட்டமைச்சாங்கல்ல ஐஎன்டிஏ கூட்டணி, கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு கட்சிகள். நேத்து அதே பெருமையா சொல்றாரு, இருபத்தி எட்டு கட்சிகள் நாங்க வந்து ஒன்னா சேர்ந்து எதிர்த்தோம்ல அப்படின்னு சொல்றாரு. அப்படி இருபத்தி எட்டு கட்சிகள் ஒன்னா சேர்ந்து கூட பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை வீழ்த்த முடியல அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இந்த இருபத்தி எட்டு கட்சிகளும் அங்கங்க பயங்கரமா ஒண்ணு சேர்ந்து கூட்டணி வச்சு கூட இந்த புள்ளி வச்ச கூட்டணியால வெறும் இருநூத்தி முப்பத்தி நான்கு இடங்களை தான் கூட்டணியா வெற்றி பெற முடிஞ்சுது. ஆனா பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஒற்றை ஆளா தனி ஆளா இருநூத்தி நாற்பது தொகுதிகளை வின் பண்ணியிருக்காரு. அதை கூட இந்த புள்ளி வச்ச கூட்டணியால வந்து முந்த முடியல அப்படிங்கிறது தான் நிதர்சனம். அதுவும் பாருங்க, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு அவங்களுடைய புள்ளி வச்ச கூட்டணி எவ்வளவு இடங்களை வாங்கியிருக்கு அப்படிங்கிறத கூட சரியா சொல்ல தெரியல.
இருநூத்தி முப்பத்தி ஏழு உறுப்பினர்கள் பாஜகவுக்கு எதிராக நாடாளுமன்றத்தில் உட்கார்ந்து இருக்கிறோம். இருநூத்தி முப்பத்தி ஏழு உறுப்பினர்கள்.
அந்த கூட்டணிக்கு எவ்வளவு இடங்கள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத சரியா சொல்ல தெரியல. நேத்து அவர் பேசினப்ப இருநூத்தி முப்பத்தி ஏழு எம்பிக்கள் நமக்கு நாடாளுமன்றத்தில் இருக்காங்க அப்படின்னு பேசுறாரு. ஆனா அவங்களுக்கு நாடாளுமன்றத்தில் இந்த புள்ளி வச்ச கூட்டணிக்கு இருக்கிறதே இருநூத்தி முப்பத்தி நாலு எம்பிக்கள் தான். அது கூட தெரியாம முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இருநூத்தி முப்பத்தி ஏழு எம்பிக்கள் இருக்காங்க அப்படின்னு பேசிட்டு இருக்காரு.
இருநூத்தி முப்பத்தி ஏழு உறுப்பினர்கள் பாஜகவுக்கு எதிராக நாடாளுமன்றத்தில் உட்கார்ந்திருக்கிறோம். பாஜக நினைச்சதெல்லாம் செய்ய முடியாது.
புள்ளி வச்ச கூட்டணிக்கு இருநூத்தி முப்பத்தி ஏழு எம்பிக்கள் இருக்காங்க. அதனால பிரதமர் நரேந்திர மோடி அவர்களால பிஜேபியால எதுவுமே அவங்க நினைச்சதை நிறைவேற்ற முடியாது அப்படின்னு ஸ்டாலின் அவர்கள் நேற்று கப்சாவா அடிச்சு விட்டுருக்காரு. அவங்களுக்கு ஒரு சில விஷயங்களை நம்ம ஞாபகப்படுத்த வேண்டிய இடத்துல இருக்கோம். கடந்த இரண்டாயிரத்தி பதினாலையும் சரி இரண்டாயிரத்தி பத்தொன்பதுலையும் சரி பாரதிய ஜனதா கட்சிக்கு மக்களவையில மிகப்பெரிய அளவில் பெரும்பான்மை இருந்தாலும் மாநிலங்களவையில பெரும்பான்மையே கிடையாது. அதாவது பாரதிய ஜனதா கட்சியோட இருந்த கட்சிகளோட கூட்டணியை சேர்த்தா கூட அவங்களுக்கு பெரும்பான்மை கிடையாது, பெரும்பான்மை இல்லாம இருந்துச்சு. அப்படி இருந்தும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் த்ரீ செவன்டி ஆர்டிகலை தட்டி தூக்குனாரு, முத்தலாக் தடை சட்டத்தை கொண்டு வந்தாரு, நாடு முழுவதும் குடியுரிமை சட்டத்தை அமல்படுத்தினாரு, ஜிஎஸ்டியை அமல்படுத்தினாரு. இப்படி பல்வேறு புரட்சிகரமான திட்டங்களை, குறிப்பா திமுக எதிர்த்துட்டு இருந்த விஷயங்களை கூட பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சக்சஸ்ஃபுல்லா நிறைவேற்றி காட்டினாரு. இப்ப மாநிலங்களவையில பிஜேபிக்கு மட்டும் மிகப்பெரிய அளவுல பெரும்பான்மை இருக்கு. ஆனா மக்களவையில பெரும்பான்மை இல்லைனாலும் கூட்டணிக்கு மிகப்பெரிய அளவுல பெரும்பான்மை இருக்கு. நிதிஷா இருந்தாலும் சரி, சந்திரபாபு நாயுடுவா இருந்தாலும் சரி, பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நீங்க என்னன்னாலும் செய்யுங்க, நாங்க எதையுமே கேட்க மாட்டோம், நீங்க செய்யறதுக்கு கண்ணை மூடிட்டு நாங்க ஆதரவு கொடுக்குறோம் அப்படின்னு அவங்க ரெண்டு பேருமே சொல்லியிருக்காங்க. இன்னும் அவங்க இல்லைனாலும் அவங்களுடைய அந்த இருபத்தி எட்டு இடங்களை இல்லைனாலும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சாதிச்சு காட்டுவாரு. இன்னொரு விஷயத்த உங்களுக்கு சொல்றேன். இங்க இருக்கிற திமுக ஒரு காலத்துல நாங்க வந்து எதிர்க்கிறோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்த என்ஐஏ மசோதா இருக்குல்ல, அதுக்கு திமுகவே ஆதரவு கொடுத்துச்சு, திமுகவே பிஜேபிக்கு ஆதரவு கொடுத்துச்சு அப்படிங்கறத நிதர்சனம். இப்படி விதண்டவாதம் பேசிட்டு இருந்த திமுகவையே என்ஐஏ விஷயத்துல பணிய வைக்க தெரிஞ்ச பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு அவர் நினைச்சதை செய்ய தெரியாதா என்ன? நிச்சயமாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இவங்க கொடுக்கிற எதிர்ப்புகள் எல்லாம் லெப்ட் ஹேண்ட்ல ஓரங்கட்டி தான் என்ன நினைக்கிறாரோ, பாரதிய ஜனதா கட்சியோட சித்தாந்தம் என்னவோ அதை நிச்சயமாக தொடர்ந்து பண்ணிட்டே இருப்பாரு அப்படிங்கிறது தான் நிதர்சனம். அப்படின்னா இந்த மோடி எதிர்ப்பாளர்கள் அடுத்த ஐந்து வருடமும் கதறு கதறுன்னு கதற வேண்டியது தானா அப்படின்னு தானே நீங்க கேக்குறீங்க. கதறி தான் ஆகணும் அப்படிங்கிறது தான் உண்மையும் கூட.
நாற்பது பேர் போய் கேன்டீன்ல வடை சாப்பிட போறாங்கன்னு சிலர் கேட்கிறாங்க.
நாற்பது எம்பிக்கள் இருக்கும். ஆமா, நாற்பது எம்பிக்களை வச்சு நீங்க பாராளுமன்ற கேண்டீன்ல வடை தான் சாப்பிட முடியும் அப்படின்னு இங்க நிறைய மேதாவிகள் நம்மள்ட்ட சொல்லிட்டு வர்றாங்க.
ஆனா அவங்களுக்கெல்லாம் நான் ஒரு விஷயத்த சொல்றேன், நாற்பது எம்பிக்கள் என்ன செய்ய போறாங்க அப்படிங்கிறத வெயிட் அண்ட் சி அப்படிங்கிற பில்டப்போட ஸ்டாலின் அவர்கள் முடிச்சிருக்காரு. நான் என்ன கேட்கிறேன்னா, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு ஏன் இந்த பில்டப்பு? கடந்த முறை முப்பத்தெட்டு எம்பிக்கள் வந்து கூட்டணி கட்சிகளுக்கு நீங்க வச்சிருந்தீங்க. அந்த முப்பத்தெட்டு எம்பிக்கள் தமிழக நலனுக்காக என்னத்தை அங்கேருந்து கொண்டு வந்தாங்க? இல்ல குறைஞ்சபட்சம் அந்த முப்பத்தெட்டு எம்பிக்களால பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நீங்களாம் எதிர்த்துட்டு இருக்கீங்களே, பல்வேறு மசோதாக்கள் அங்க கொண்டு வந்து சட்டமாக்கி நிறைவேற்றிருக்காரு. ஏதாவது ஒண்ணு உங்களால தடுக்க முடிஞ்சா? அதே கதி தான் இந்த நாற்பது எம்பிக்களுக்கும். இவங்களால அங்க போய் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை உருட்டவும் முடியாது, மிரட்டவும் முடியாது. தமிழக மக்கள் இப்ப கிண்டல் பண்ற மாதிரி நேரா கேண்டீனுக்கு போயிட்டு அங்க போயிட்டு நாடாளுமன்றத்தில் அப்படியே வெளிநடப்பு செஞ்சுட்டு அப்படியே வர வேண்டியது தான் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. ஆனா ஒண்ணுங்க, இந்த நாற்பது எம்பிக்களை வச்சு ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் பண்ணலாம். என்னன்னா, நேரம் அந்த நாற்பது எம்பிக்களும் கிளம்பி கர்நாடகாவுக்கு போய் அங்க வந்து காங்கிரஸ் அரசு இருக்குல்ல, சித்தராமையா அவர் முன்னாடி சேர் போட்டு அப்படி வரிசையா உட்காந்து நாற்பது பேர் வந்திருக்கோம் ஐயா, நாற்பது பேர் வந்திருக்கோம், உங்களுடைய கூட்டணியில அப்படியே ஒட்டி உறவாடி காங்கிரஸுக்கு நாங்க தான் கை கொடுத்து உயிர் கொடுத்துருக்கோம், ஒன்னோட ஒன்னா இருக்கோம். எங்களுக்கு எங்களுடைய தமிழக நலனுக்காக எங்களுடைய தமிழர்களுக்காக நீங்க காவேரி நீரை தரலனா இந்த நாற்பது பேரும் ஐஎன்டிஏ கூட்டணியிலிருந்து கலண்டி ஓடிடுவோம் அப்படின்னு சொல்லி ராகுல் காந்தியை மிரட்டி, சோனியா காந்தியை மிரட்டி, கார்கேவை மிரட்டி, சித்தராமையாவை மிரட்டி தமிழகத்துக்கு வேணா தண்ணீர் வாங்கிட்டு வரலாம், அதை வேணா செய்யலாம். ஆனா ஸ்டாலின் அவர்கள் இதை பண்ணவே மாட்டாரு. ஏன்னா தமிழர்களோட நலன் சம்பந்தப்பட்ட விஷயமாச்சே, அதனால அதை நிச்சயமா பண்ண மாட்டாரு.
இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை மாத்த நினைச்சவங்களை புரட்சியாளர் அம்பேத்கர் கொடுத்த சட்ட புத்தகத்துக்கு முன்னாடி தலைகுனிஞ்சு வச்சிருக்கணுமே.
இதுக்கு தான் சரியான ஒரு பதிலடியை தமிழக பாரதிய ஜனதா கட்சி தலைவர் annamalai அவர்கள் கொடுத்திருக்காரு. நக்கலான ஒரு பதிலடியை கூட கொடுத்திருக்காரு. ஏன்னா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு யாரோ துண்டுச்சீட்டுல எழுதி கொடுக்கறத அதுல உண்மை இருக்கா என்ன எழுதி இருக்குன்னு பார்க்காம கூட அவர் படிக்கிறாரா அப்படிங்கிறத annamalai அவர்கள் நக்கல் நையாண்டியா சொல்லியிருக்காரு. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அரசியலமைப்பு சட்ட புத்தகத்தை இப்ப மட்டும் தொட்டு வணங்கலைங்க. இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு குஜராத் முதலமைச்சராக இருந்தப்ப கூட இந்திய அரசியலமைப்பு சட்ட புத்தகத்தை அவர் யானை மேல வச்சு ஊர்வலமா வர்ற புகைப்படத்தை வெளியிட்டு annamalai அவர்கள் திமுகவுக்கு உரைக்கிற மாதிரி பதிலடியை கொடுத்திருக்காரு. அது மட்டும் கிடையாது, இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் முதல் முறையாக பிரதமர் ஆனப்ப அப்ப பாரதிய ஜனதா கட்சிக்கு ஃபுல் மெஜாரிட்டி இருந்துச்சு. அப்ப கூட பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பாராளுமன்றத்தை தொட்டு வணங்கிட்டு, தலை வச்சு தொட்டு வணங்கிட்டு தான் உள்ள வந்தாரு அப்படிங்கிற அந்த புகைப்படத்தையும் இரண்டாயிரத்தி பத்தொன்பது இதுதான் மிக முக்கியமான காலகட்டம், பாரதிய ஜனதா கட்சிக்கு மட்டும் மிகப்பெரிய ஒரு ஆதரவை முன்னூறு இடங்களுக்கு மேற்பட்ட இடங்களை மக்கள் கொடுத்திருந்தாங்க. அப்ப கூட பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்திய அரசியலமைப்பு சாசனத்தை இதே மாதிரி தொட்டு வணங்கிட்டு தான் வந்தாரு அப்படிங்கிறத annamalai அவர்கள் ஆதாரப்பூர்வமா இன்னைக்கு வெளியிட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம இது சம்பந்தப்பட்ட வீடியோக்கள் கூட இப்ப தொடர்ந்து வெளிவந்துட்டே இருக்கு.
सबके लिए गर्व और गौरव का क्षण है। माननीय प्रधानमंत्री जी संविधान को नमन कर रहे हैं। भारत माता की, भारत माता की, वंदे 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 वंदे। स्वागत है भाई, स्वागत है।
இப்படி திமுக பரப்பிட்டு இருந்த பொய் பிரச்சாரத்தை மக்கள் மத்தியில அம்பலப்படுத்தி சுக்கு நூறா உடைச்சிட்டாரு annamalai அவர்கள் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. நன்றி. ஜெய் ஹிந்த். வந்தே மாதரம்.